ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். ஐம்பத்தி மூன்று பதினொன்றில் மனுக்குலத்தினுடைய அனைத்து அக்கிரமங்களையும் சுமந்து அவர் எல்லாரையும் தகுதிப்படுத்துவார் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக உரைத்த அந்த வசனம் அங்கே ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது என்ன சொல்லுகிறது? நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படியாக பாவம் அறியாத அவரை பாவமாக்கினார். பாருங்க, we have to value the word of God. தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே ரெண்டு கொரிந்தியர்ல அது ஃபுல்ஃபில் ஆயிருக்கிறது. இதை நான் அறிந்து கொண்ட நாள் முதல் அருமையான தேவர்களே, என்னுடைய விசுவாசம் விண்ணை தொடுகிறது. என்னுடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இருக்கும் பொழுதும் நான் அவிசுவாசத்துக்குள்ளே போய் சிக்கிக் கொள்ளுகிறது இல்லை. ரைட்? இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொண்டால் போதும். எந்த சத்தியத்தை? ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், நாம் அவருக்குள் நீதிமான் ஆகும்படியாக. நல்லா கவனிக்கணும், அவருக்கு வெளியே ஒருவரும் நீதிமான் ஆக முடியாது. ரைட்? அதே ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு என்ன சொல்லுகிறது? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். விசுவாசிகளாகிய நாம் எல்லாரும் அவருக்குள்ளே தான் வந்துட்டோம். ரைட்? அப்போ நாம் வந்து புது சிருஷ்டி, பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயிற்று. அப்படி என்றால் என்ன பொருள் தெரியுமா? ஆ? அந்த தேவ நீதி உங்களை என்ன செய்தது தெரியுமா அருமையான தேவர்களே? நீங்கள் ஒருபோதும் பாவம் செய்யாத ஒரு நபராக உங்களை மாற்றிவிட்டது. எத்தனை பேர் இதை ஏற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்? That is the supernatural power of God's righteousness. I am talking about God's righteousness, not man's righteousness. மனித நீதிங்க எப்பொழுதுமே குறைவு உள்ளதான். என்னுடைய ஒரு நண்பர் ஒருவர் பாருங்கள், வருஷா வருஷம் நாற்பது நாள் உபவாசம் பண்ணுவார். டெய்லி காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஜெபம் பண்ணுவார். நான் இப்போ அவர்கிட்ட கேட்டேன், இப்போ ரட்சிக்கப்பட்டார். That means what? இந்த நியூ கவனன்ட் ட்ரூத்தை ஏற்றுக்கொண்டார். அவரிடத்துல நான் கேட்டேன், பிரதர் நீங்கள் நல்லா ப்ரேயர் பண்ணுவீங்களே, நல்ல நல் மனசாட்சியாக காத்து கொள்ள முடிந்ததா என்று கேட்டேன். அவர் தெளிவாக சொன்னார், அண்ணே இல்லவே இல்லை, எப்பொழுதும் ஒரு குற்ற உணர்வு, ஒரு மணி நேரம் நேர் முழங்காலில் நிற்க முடியவில்லையே என்று குற்ற உணர்வு, உபவாசம் பண்ணும்போது தண்ணீர் குடிச்சு விட்டாரேன்னு குற்ற உணர்வு, இப்படி சதா குற்ற உணர்வோடே வாழுகிறவர்களாலே தேவனை எப்படிங்க விசுவாசிக்க முடியும்? அவிசுவாசத்திற்கு முதல் அடையாளமே குற்ற உணர்வு தான். அதனால தான் உங்களுக்கு குற்ற உணர்வை தரக்கூடிய பிரசங்கங்களை சத்தியத்தை சரியாக அறியாத பிரசங்கிகள் மூலமாக நல்லா ப்ராட்காஸ்ட் பண்ணுறான். ஆண்டவர் உன் மேலே சந்தோஷமாக இல்லை, கோபமாக இருக்கிறாரு. இல்லை அருமையான தேவர்களே, you have been made God's righteousness. It is perfectly perfected.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.